ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட பிளான்ட்ஸ் எல்லாம் நான் காமிச்சிட்டு வரும்போது ஒரு ஒன்று இப்படி சைடில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இலை வந்து துவண்டுதுங்க பார்த்தீங்களா, இது போல் இருந்தது. ஸோ பார்த்தா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். மற்றதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கே பிளான்ட்ஸ் காட்டும்போது காமிச்சிருப்பேனே, நல்லா பிரிஸ்காக ப்ரைட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது நல்லா. இப்போ அது பார்க்கணும் சரின்னு எடுத்துட்டேன். இந்த காடெக்ஸை பாருங்கள், நான் இந்த சிலதெல்லாம் காடெக்ஸ் டிசைனுக்காக வாங்குவேன் நான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய காடெக்ஸ், இது எத்தனை வருஷம் இருக்கும் சொல்லுங்கள். இப்போ பார்த்துட்டு எடுத்து நான் வாஷ் பண்ணிவிட்டு கீழே காயம் எதாவது இருக்கான்னு பார்த்தேன். கொஞ்சம் இங்கெல்லாம் வந்து இந்த ரூட் இது அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து அதுவே ஹீல் ஆயிடுச்சு. ஆனால் காயம் பட்டு அதே ஆறிடுது. இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் தான் இருக்குது, பார்க்கணும். பார்த்துட்டு நான் சாஃப் பவுட்ரு வச்சு பண்ணணும். அதே போல் இந்த பிளான்ட்டு ஒரு மாதிரியாக அது பாருங்கள் எப்படி இருக்குது, ஒரு மாதிரியாக வாடி போய் அந்த ஸ்கின்னே பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இதையும் வந்து தொட்டு பார்க்குறேன் பாருங்கள். தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காயம் எதுவுமே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த பாருங்கள், இந்த இடத்துல ரொம்பவே உள்ளே போகுது. இங்கே பாருங்கள், இது என்னென்ன ஆச்சுன்னு இப்போ அதை பார்த்து காயம் இதாகுன்னு ரெடி பண்ணணும் இப்போ இந்த பிளான்ட்டுக்கு. இப்போ இது எவ்வளோ பெரிய பிளான்ட்டு பாருங்கள். இது டிசைனுக்காக அழகாக ரெண்டு பில்லராட்டம் இப்படி வச்சு வச்சுருந்தேன், பார்க்கணும். Okay, thank you friends.